KPY Bala நாயகனாக நடித்துள்ள காந்தி கண்ணாடி படம் ரிலீஸ்க்கு முன்பே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் நேற்று வெளியான இந்த படத்தின் பேனர்களை கிழித்து அடாவடி செய்வதாக படத்தின் இயக்குனர் வருத்தம் தெரிவித்துள்ளார். காந்தி கண்ணாடி படம் நேற்று செப்டம்பர் 5 ஆம் தேதி வெளியானது. இந்த படத்துடன் சேர்ந்து பேட் கேர்ள், காதி மற்றும் சிவகார்த்திகேயனின் மதராசி ஆகிய படங்கள் வெளியானது. இதில் மதராசி படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்து வருகிறது. அதே சமயம் காந்தி கண்ணாடி ரிலீஸ்க்கு முன்பே பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைத்திருந்தாலும் படம் வெளியான நாளில் தியேட்டரில் பேனர் வைக்க விடவில்லை என்று படத்தின் இயக்குனர் கூறியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இப்போது ஷோ இல்லை என்று எனக்கு போனில் சொல்கிறார்கள். ஏன், எதற்காக என்று கேட்டால் தெரியவில்லை. தியேட்டரில் பேனர் வைக்க விடமாட்டேங்கிறார்கள். ஒன்றும் புரியவில்லை. நான் சைக்கிளில் போஸ்டர் கட்டிக்கொண்டு 50 பைசா, 1 ரூபாய்க்கு போஸ்டர் ஒட்டிய பையன், அதேபோல் காரைக்காலில் இருந்து சினிமா ஆசைக்காக ஓடி வந்த பையன் பாலா. நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணிருக்கோம். எனக்கு தெரியவில்லை ஏன் அடிக்கிறார்கள், எதற்காக அடிக்கிறார்கள் என்று எனக்கு புரியவே இல்லை. எது எதுக்கோ செலவு செய்கிறார்கள். அந்த காசை தயவு செய்து நல்லது பண்றதுக்காக செலவு செய்யுங்கள். என்னை அடிக்க வேண்டும் என்றால் நேரடியாக அடியுங்கள். படத்திற்கு மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள், அதற்காக ரொம்ப நன்றி என்று கூறிய படத்தின் இயக்குனர் அருகில் இருந்த நடிகர் ராகவா லாரன்ஸ்க்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய KPY Bala, Siva அண்ணா பெரிய நடிகர், நாங்கள் சிறிய படம் பண்ணிருக்கோம். அந்த படத்திற்கு டிக்கெட் கிடைக்காதவங்க இந்த படத்திற்கு வாங்க என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.